கடல் குதித்து சூடாற்ற, முதுமைமிகு நிலப்பரப்பில் முதல் பரப்பு தோன்றிவிட, நதி வரும் முன் மணல் தரும் முன் நலன் வளர்த்த tamil அணங்கே, பதிமதுரை பெருவெளியில் பாண்டியன் கை பார்த்தவளே, நின்னை யான் வணங்குவதும் நீ என்னை வாழ்த்துவதும் அன்னை மகற்கிடையே அழகில்லை என்பதனால் உன் புகழை பாடுகிற புலவர்களை வணங்கி இந்த காணொளி செய்வோம். இன்றைய தினம் உலக புவி தினம். இந்த உலக புவி தினம் என்பது இயற்கையோடு நாம் ஏந்து வாழ்கிறோமா என்பதை இன்றைய தினம் நாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டிய ஒரு நாள். ஒரு ஆப்பிரிக்காவில் ஒரு வகையான கடல் ஆமை இருக்கிறது. அந்த ஆமை உயிரோடு இருக்கும்போது அந்த ஆமையும் அந்த ஆமையினுடைய ஓட்டையும் தனியாக பிரித்து எடுக்க முடியாதான். அப்போ என்ன பண்ணுவாங்க, ஒரு பெரிய கொப்பரை அதை கொண்டு வந்து தண்ணீர் அதை நிரப்பி கீழே நெருப்பு வச்சுருவாங்க. ஆமையை அதை அந்த கொப்பரைக்குள்ளே விட்டுருவாங்க. கீழே அடுப்பு எரிய எரிய அந்த கொப்பரை அப்படியே வெப்பத்தில் சூடாக ஆரம்பிச்சிடும். இந்த தண்ணி மெல்ல மெல்ல வெது வெதுப்பாகிட்டே வரும். அந்த ஆமைக்கு ரொம்ப குஷியாக இருக்குமா. அந்த சூடு ஏற ஏற அது உணக்கையில் மேலேயும் கீழேயும் போயிட்டு போயிட்டு வருமா. ஆனால் அந்த ஆமைக்கு தெரியாது, கொஞ்ச நேரத்தில் நம்ம வெந்து நம்மளுடைய மாமிசமும் நம்மை பாதுகாக்கக்கூடிய இந்த ஓடும் தனியாக போகுதுங்கிறது தெரியாது. அந்த ஆமை போல தான் இன்றைக்கு மனிதன் இந்த புவியில் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறான். இந்த புவி என்பது தான் அந்த நான் சொன்ன அந்த கொப்பரை. அதை நம்ம வெப்பமயமாக்கிக்கிட்டு இருக்கோம். அதனால தான் இன்னைக்கு கொடுமையான துயரம். எனக்கு தெரிந்து சென்னையிலே அமர்ந்த வாக்கிலேயே உயிரை விட்டவர்கள் 2 பேர். வெறும் கண்ணீர் மட்டும்தான் விட்டாங்க. பக்கத்தில் இருந்தவங்க சொன்னாங்க, கண்ணீர் மட்டும் வடிக்கிறார்கள், என்ன ஐயா செய்கிறதுன்னு கேட்டால் உடம்பு என்னவோ செய்குது சொல்லிவிட்டு வீட்டில் போய் படுத்தவர்கள் அப்படியே இறந்து போகிறார்கள். இந்த வெயில் வெப்பம் தாங்க முடியாமல் அந்த அளவுக்கு நம்ம பூமியை பண்ணி வச்சிருக்கோம். அதனால தான் முதல்ல கவியரங்கங்களே கண்ணதாசன் பாடக்கூடிய பாடலை சொல்லி இந்த காணொலியை துவக்கினேன். கதிர் வெடித்து பிளம்பு விழ, கடல் கொதித்து சூடாற்ற. இந்த பூமி எப்படி உண்டானது? சூரிய குடும்பத்தை சார்ந்தது தானே இது. சூரியன் வெப்பம் தாங்காம வெடிக்குது, தீப்பிழம்பா வெடிச்சு சூரியன்லேருந்து வெகு தூரம் டிராவல் பண்ணி வருது. வந்து எங்கே காற்றும் குளிர்ச்சியும் இருக்குதோ அந்த இடத்துல அந்த வெப்பமானது இறுகுது. இது ஒரு எரிமலை குழம்பு தான் இது நம்ம பூமின்னு சொல்றது. நாம் என்ன செய்கிறோம், இது அப்படியே பால்படுத்துகிறோம், எல்லாத்தையுமே பால்படுத்துகிறோம்.
மரத்தெல்லாம் வெட்டி கதவு ஜன்னல் செஞ்சு ஜன்னலை திறந்து வச்சுக்கிட்டு இருக்கான் காற்று வரட்டும்னு. எந்த மரம் காற்று கொடுத்ததோ அதை எடுத்துட்டான். இயற்கையை நாம் பால்படுத்துகிறோம். அடித்தால் அலுமினியமும் தட்டினால் தங்கமும் இடித்தால் இரும்பும் தரக்கூடிய ஒரு அட்சய பாத்திரம் இந்த பூமி. இந்த பூமியை தாண்டி எதுவுமே இல்லை. எரிக்கிறவனுடைய சாம்பலும் இந்த மண்ணில் தான் சாம்பலாக போகுது. புதைக்கிறவனுடைய எலும்புகளும் இந்த மண்ணில் தான் மக்கி போக போகுது. இந்த புவி தன்னை தாண்டி எதையும் விடுறதில்லை. கடல் கூட தனக்குள்ளே வந்து இறந்த உடம்பை வைத்து கொள்ளாது. கடலில் கரையில் உமிழ்ந்துடும். நிறைய பேர் பாருங்கள், கடலில் வந்து தற்கொலை பண்ணிக்க போகிறவங்க இல்லை இறந்து போகிறவங்க எல்லாம் அந்த உடலை தேடி பார்த்துட்டு விட்டுருவாங்க குறிப்பிட்டு. அதுக்கப்புறம் கடலே அவங்கள வந்து கரையில் உமிழ்ந்து விடும். நீர் கூட தன்னகத்தை அதை வச்சுக்காது. ஆனால் அந்த பூமி பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியை மிஞ்சும் தாய்மனம் உண்டுன்னு tamil கவிஞர்கள் பாடியிருக்கிறார்கள். இந்த பூமிக்கு அவ்வளவு பொறுமை இருக்குல்ல. பாரதி பாடினால, தனி ஒருவனுக்கு உணவில்லையெனில் ஜகத்தினை அழித்திடுவோம். அழித்துன்னா போய் தீ வச்சு எரிச்சு நாசம் பண்ணுறதில்ல, அழித்துன்னா உழுது. tamil அப்படி எடுத்துக்கிடணும். உழுது இடுவோம், உணவிடுவோம், பயிர் செய்து உணவிடுவோம்னு அதை எடுத்துக்கணும். அந்த மாதிரி இந்த பூமியானது அடித்தால் அலுமினியமும் தட்டினால் தங்கமும் இடித்தால் இரும்பும் தரக்கூடிய இது. இன்றைக்கு துபாய் போன்ற பெருநகரங்கள்லாம் பாருங்கள். ஏன்னா அவன் பாலைவன பகுதியில் வாழ்ந்து பழகிட்டான். மழைக்கு அவர்கள் வாழலை. அந்த அமீரகம், ஐக்கிய அரபு நாடுகள்னு சொல்லுவாங்க, அவர்கள் அதற்கு வாழ பழகலை. அதெல்லாம் அங்கே வந்த மழை நீரை எப்படி வடிகால் அமைத்து வெளியேற்ற வேண்டும் என்கிற நிதர்சனம் அவர்களுக்கு தெரியல என்று தான் சொல்ல வேண்டும். வீட்டுக்கு 2 கார் எல்லாருக்கும் அது போயிடுச்சு. இன்றைக்கு பார்த்தா தந்தி தொலைக்காட்சி போன்ற முன்னணி இதில் சொல்கிறாங்க, ஆப்பிரிக்கா 2 துண்டாகி இந்தியாவின் மீது மோதி கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடுலாம் குளிர்ந்த பிரதேசமாக மாறும் என்று சொல்லுகிறார்கள். அப்போ இயற்கை எந்த அளவுக்கு நம்ம பால்படுத்தி இருக்கிறோம், வெப்பப்படுத்துகிறோம். இந்த எவ்வளவு பறவைகள், விலங்குகள், மானு, குரங்கு, நாய் தண்ணி இல்லாமல் தவிக்குது தெரியுமா? ஒரு அப்துல் கலாம் ஐயா தான் ஒரு கவிதை எழுதியிருப்பார். அணில் வளர்த்தேன் ஓடிவிட்டது, பூனை நாய் வளர்த்தேன் ஓடிடுச்சு, ஒரு மரம் நட்டேன்னு எல்லாம் வந்துடுச்சு. அப்போ ஒரு மரம் இருந்தாலும் அணில் அங்கே வரும், கனி இருக்கும், பறவைகள் வரும், அந்த சுழற்சி முறையில் அது இருக்கும். எதுவுமே இல்லையே. மாடுகள் பசுமையான புல்லை மேயறதே கிடையாது, எல்லாம் போஸ்டர் தான். அது இந்த அரசியல்வாதிகள் ஒட்டுற போஸ்டர் மேய்ஞ்சதுன்னா எல்லா மாடும் முட்ட ஆரம்பிக்குது. பொதுஜனம் ரோட்டில் போனால் கூட. ஏன்னா அரசியல்வாதி போஸ்டர் அவ்வளவு ஆக்ரோஷமானது. அதை தான் இந்த உலகமெல்லாம் இன்னைக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது. போய் டீ கடையில் எல்லா இடங்களையும் பார்த்தா. காரணம் இந்த இயற்கை பால்படுத்திட்டோம். எனக்கு தெரிந்து ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு 80, 85ல் ஒரு தக்காளி எடுத்து கடிச்சிங்கன்னா அந்த புளிப்பு அவ்வளவு டேஸ்டாக இருக்கும். அந்த சாறு அப்படியே வலியும், நேச்சராக இருந்தது, சுவை இருந்தது. ஆனால் இன்றைக்கு நம்ம வந்து குளிர்சாதன பெட்டியில் வச்சு அதை ஒரே ஃப்ரீஸ் பண்ணிடுறோம், அது வேற. அந்த சத்து அதுக்கு போயிடுது. கேரட்டு கடிச்சோம்னா அதுக்கு ஒரு டேஸ்ட் இருந்தது, கீரைகள் சாப்பிட்டா அதுக்கு ஒரு டேஸ்ட் இருந்தது. இப்போ என்ன செய்கிறோம், பூச்சிக்கொல்லி மருந்துன்னு ஒன்று அடிக்கிறோம். அந்த செடிகளில் உட்கார்ற, அந்த இலைகளை உட்கார்ற பூச்சி செத்து போகுது. அந்த கீரையை தான் நம்ம வாங்கி சமைச்சு சாப்பிட்றோம். அந்த காய்கறிகளை வாங்கி தான் நம்ம சமைச்சு சாப்பிட்றோம். அப்போ பூச்சியோட நிலைமை தானே நம்மளுக்கு வரணும். அதுதான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. 40 வயது, 50 வயது, 60 வயதிலே மரண அறிவிப்பு சுவரொட்டிகள் அதிகமாக காணப்படுதுன்னா அது காரணம் இந்த பூச்சிக்கொல்லி மருந்து கலந்த இதுதான். இப்போ ஆர்கானிக்குன்னு நிறையா வந்து போச்சு. இயற்கை உணவை நோக்கி மனிதன் ஓடிக்கொண்டே இருக்கிறான். ஆனால் நம்ம இயற்கை பால் பண்ணிட்டோம். மணலை எடுத்து எடுத்து ஒரு மணல் வந்து ஒரு அங்குலம் உண்டாகணும்னா லட்சக்கணக்கான ஆண்டுகள் ஆகும். மலையிலேருந்து அப்படியே உருண்டு வரணும். ஏன்னா அது கண்ணதாசன் சொன்ன மாதிரி கதிர் வெடித்து புலம்பு விளங்கும் போது இது சூரியன்லேருந்து வெளிப்பட்டு ரொம்ப தூரம் வந்து எரிமலை குழம்பா இருந்து இறுகி போன ஒரு பாறை ஒன்றோடு ஒன்று உராய்ந்து உராய்ந்து துகள் உண்டாகி அதில் தான் மணல் உண்டாகுது. அந்த மணலை ஃபுல்லாக எடுத்துட்டான் ஆற்றுல. ஆறு இப்போ இல்லை, உயிரோட்டமாக இல்லை, ஆறுகளே செத்து போச்சு தான். இப்போ அதுக்கு தான் இந்த ஆறுகள் செத்து போன உடனே இந்த எம்சாண்டுன்னு இப்போ மலையிலேருந்து எடுக்கிறானுங்க. மலை மண் இங்கே மண்ணில் எடுத்து காலி பண்ணியாச்சு. அடுத்ததாக அங்கேருந்து வருகிறது. இது வந்து மழை அதிகமாக இருக்கிற கேரளாவில் அந்த மலையை வெட்ட விடுவாங்களான்னா கண்டிப்பாக கிடையாது. கேரளாவில் மரங்கள் அதிகம், மரங்களை வெட்ட விடுவாங்களான்னா கிடையாது. ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் ஆற்று மணலை எடுக்கலாம்.
அரசாங்கத்துக்கு 250 ரூபா ஒரு பொக்லின் கட்டிட்டு வெளியில் ப்ரைவேட்டில் 12,000 ரூபாய்க்கு விற்கிற நிலைமையெல்லாம் இன்றைக்கி இருக்குது. இயற்கை பால் பண்ணிட்டோம். சுற்றி உள்ள உயிரினங்கள் எதுவுமே எல்லாத்துக்கும் நம்ம கொண்டு வந்துட்டோம். முன்னெல்லாம் ஆமை பூந்த வீடு உருப்படாதும்பாங்க. ஆனால் இப்போ ஆமை பொருள்னா அந்த வீட்டில் யாருக்கும் தூங்கவே முடியாது. டார்டாய்ஸ் மூலியமாக அது வந்துருச்சு. அதை தான் கொண்டு வரான். வரும்போதே கேட்குறாங்க, டார்டாய்ஸ் வந்துச்சுன்னா இப்போ அந்த ஆமை வரணும். ஆனால் மூதாதையர்கள் சொன்னதெல்லாம் கல்லாமை, இல்லாமை, பொல்லாமை, இந்த ஆமைங்க உள்ளே போகக்கூடாதுன்னாங்க. இப்போ எப்படி நம்ம இந்த காணொளி துவங்கும் போது சொன்னோம், ஒரு வகையான கடல் ஆமை உயிரோடு இருக்கும்போது அதோட மாமிசத்தையும் ஓட்டையும் பிரிக்க முடியாது. அதனால் என்ன பண்ணுவாங்க, பெரிய கொப்பரையில் தண்ணி ஊற்றி அந்த ஆமையை வேக வச்சு அது கறி வெந்த பிறகு இந்த ஓடு தனியாக எடுத்துருவாங்க. அதுபோல் இப்போ இந்த மானுட சமுதாயம் இந்த ஆமையினுடைய நிலைமையில தான் இப்போ வெந்துக்கிட்டு இருக்கு மெல்ல மெல்ல. எல்லாம் எங்கே பார்த்தாலும் வெப்பமயம். இன்றைக்கெல்லாம் செல்சியஸ் கேரளாவில் 10 மாவட்டங்களில் எல்லோ அலர்ட்டு விதிச்சிருக்காங்க. சிக்னலில் நம்ம நிற்கிறோம் இல்லைங்களா, எல்லோ வரும் பொழுது தயாராக இருக்கணும். க்ரீன் வந்தோடனே போயிடணும், ரெட்டு வந்தால் நின்றுடணும். அப்போ ரெட் அலர்ட்டுக்கு முன்னாடி இது எல்லோ. அதை 10 மாவட்டத்துக்கு அறிவிச்சிட்டாங்க. அந்த மெல்டிங் மேன் ஒரு இங்கிலீஷ் படம் எடுப்பான். வெப்பம் அதிகமாக ரோட்டில் போகிறவங்களாம் அப்படி இப்படி எரிய ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ அது போல் ஆயிடுச்சு. நிலத்தடி நீர் கிடையாது. மரங்களை எல்லாமே வெட்டி பால்படுத்திட்டோம். மரங்கள் குறைய குறைய பறவைகள் குறையுது. பறவைகள் குறைஞ்சோன்னா அதுவாக உருவாகக்கூடிய வனங்கள் குறைகிறது. அப்போ நம்மளை சுற்றி எல்லா உயிரினமும் இருக்கணும். தேனி இருக்கணும், பட்டாம்பூச்சி இருக்கணும், கரப்பாம்பூச்சி உட்பட எல்லாமே இருந்தால் தான் நம்ம மனித இனமே வாழ முடியும். எல்லாத்தையும் ஒழிச்சிட்டு ஒரு மனித இனம் மட்டும் வாழ்ந்துட முடியுமான்னா கண்டிப்பாக அது முடியாது. இது எல்லா உயிரினங்களுக்குமானது. இப்போ வனங்களுக்கு யார் தாய் தந்தையாக இருக்க முடியும்? ஒரு விவசாயி ஒருத்தன் இருக்கான், 5 ஏக்கர் 10 ஏக்கர்னாக்கா அவன் ஒரு கடலை போட்டிருக்கான், பயிர் பண்ணியிருக்காங்கன்னா அது விவசாயம் செய்தவன் மனிதன். பெரிய பெரிய வனங்கள் யானைகள் தான். இயற்கை கூட இப்போ நீங்கள் பாருங்கள், அந்த ஒரு பூ வந்து ஒரு 100 கிராம் தான் இருக்கும். அதில் ஒரு சிட்டுக்குருவி போய் தேன் எடுத்ததுன்னா அதோட உடம்பு ஒரு 150 கிராம் 200 கிராம் இருக்கும். இது வெயிட் அந்த பூவில் போட்டு அந்த செடியை உடைக்காது, மெல்ல அப்படியே பறந்து கொண்டே தேன் எடுத்துகிட்டு போயிடும். அதுக்கு தெரிகிறது அடுத்த முறை அந்த செடி இருக்கணும், இன்னொரு பூ வரணும், நம்ம மறுபடியும் பசியாற வேண்டும் என்பது அந்த சிட்டுக்குருவிக்கு தெரியுது. ஆனால் மனிதன் அப்படி அல்ல, வேரோடு அடித்து காலி பண்ணிடுறான்.
மரங்களோ எதுவோ இயற்கை பாழ்படுத்து இயற்கைக்கு எதிரான நீச்சல்லே மனிதன் இருக்கிறான். இன்னும் 50 தலைமுறை தாண்டி நன்றாக இருக்க வேண்டுமானால் நம்ம இப்போதைக்கு மரக்கன்றுகள்லாம் நடணும். பூமி வெப்பமயமாயிடுச்சு. ஏன்னா வாகனங்கள் பெருத்துக்கிட்டே போகுது. இந்த வாகனங்கள் வெளியிடக்கூடிய அந்த எரிவாயு வெப்பம், இப்போ துபாயில் அமீரகத்தை சுற்றி உள்ள அந்த 7 நாடுகள்லேயும் இருக்கு இல்லையா, அங்கே ஏன் அந்த மழைன்னா அவங்க அடிக்கடி செயற்கை மழை வரவழைப்பாங்களாம். இப்போ இங்கெல்லாம் நம்ம ஆடியிலே காற்றடித்தால் ஐப்பசியில் மழை பொழியும், ஐப்பசியில் மழை பொழிந்தால் அத்தனையும் தழைத்து வரும்னு நம்ம இங்கே நடைமுறையில் இருக்கும் பஞ்சாங்கம் பார்க்குறோம். அதுக்கேற்ற மாதிரி நடக்குது. அமீரகம் போன்ற பாலைவன பகுதிகளில் செயற்கை மழையை உண்டு பண்ணுவாங்க. மேகத்தில் போய் ரசாயன கலவையை தூவிட்டால் குறிப்பிட்ட அளவுக்கு வந்துடும். அதுவும் கருத்து கணிப்பில் சொல்கிறாங்க. அது அதிகப்படியாக தூவப்பட்டதுனால தான் இப்படியெல்லாம் மழை வந்திருக்கு அப்படின்னு சொல்லி. அதுவே இயற்கைக்கு எதிரானது தான். அதாவது கன்று பசுமாட்டு மடியில் குடித்து மாடு சுரந்து நம்ம அதை கறந்து சாப்பிட்டா அந்த பாலில் ஒரு இனிமை இருந்தது, அதில் ஒரு தாய்மை இருந்தது, எல்லாமே இருந்தது. இப்போ எல்லாம் இன்ஜெக்ஷனை போட்டு அதை ஒரு செயற்கையாக இது பண்ணி அது மாதிரி தான் இருக்குது. அதனால் நம்ம இயற்கைக்கு எதிராகவே எல்லாமே பால் பண்ணிட்டோம். அதனால் இப்போ இந்த வாகனங்கள்லாம் இனிமேல் குறையிறதுக்கு வாய்ப்பு இல்லை. கம்பெனிகள் வேணால் கமிஷனுக்காக அதிகமாக உற்பத்தி ஆகும், தயாரிக்கிற தொழிற்சாலைகளை அரசாங்கம் கொடுக்குமே ஒழிய குறைப்பதற்கு வழியே இல்லை. புகையில்லாத ஒரு ஊருன்னு வரணும். அது இப்போ மின்சாரமே எவ்வளோ பேர் நம்ம உபயோகிக்கிறோம். மின்சாரம், வாகனங்கள், அது வெளியிடக்கூடிய எரிவாயு, இது மாதிரி கார்பன் டை ஆக்சைடு நம்ம நிறையா வச்சுருக்கோம். துளசி என்பது 24 மணி நேரமும் ஆக்சிஜன் கொடுக்கக்கூடிய ஒன்று. துளசி அதிகமாக இருக்குதா இல்லை கார்பன் டை ஆக்சைடு அதிகமாக வெளியிடக்கூடியதான் புளிய மரங்கள். புளிய மரம் அதிகமாக இருக்குதான்னா அதுதான் புளிய மரம் தான் அதிகமாக இருக்குது. அவ்வளோ இயற்கையை மீட்டெடுக்க வேண்டிய கடமை ஒவ்வொருத்தருக்கும் இருக்கிறது. நான் செத்தா என்ன எடுத்து எரிச்சிருவாங்க, புதைச்சிருவாங்க, அடக்கம் பண்ண ஆள் இருக்குங்கன்னு மட்டும் நீங்கள் இருந்து உங்கள் வாழ்க்கையை நீங்கள் கடந்து விட முடியாது. உங்களுடைய சந்ததிக்கு நீங்கள் எதை நோயினுடைய பரிசளிச்சுட்டு போக போகிறீங்களா, ஆரோக்கியத்தை பரிசாக கொடுத்துட்டு போக போகிறீங்கன்றதெல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது. நம்ம சொந்த இடத்துல தான் மரம் நடணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் போகிற வழியில் ஒரு வனத்துறை இருந்ததுன்னா அதில் நீங்கள் ஒரு இடத்த பிடிச்சி ஒரு 4 செடியை நட்டு அதில் தினமும் தண்ணி ஊற்றிக்கிட்டு வாங்க, அது வரும். நீங்கள் போகிற இடங்கள்லாம் எங்கெல்லாம் உங்களுக்கு அது அரசாங்க இடமா இருந்தாலும் சரி, இல்லை ஃபாரஸ்ட்டு எதாக இருந்தாலும் சரி, அங்கே ஒரு விருப்பமான செடிகளை மரக்கன்றுகளை நடுங்கள். இந்த புவி தினத்தில், உலக புவி தினத்தில் நம்ம இதை தான் நம்ம சபதம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி, நம்மால் முடிந்த அளவுக்கு மீண்டும் இயற்கையை நோக்கி தான் நம்ம திரும்பணும். திரும்பலைன்னா இயற்கையே நம்மளை திருப்பிடும். அந்த நிலையில தான் நாம் சென்று கொண்டு இருக்கிறோம். அந்த வகையிலே இந்த குறுங்காணொலியை கண்டுகளித்த நல்ல உள்ளவங்களுக்கு நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.